Okay, time start now. சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரதாப் சார்பாக மதுரை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் கோட்டை மேடு நட்பே துணை பி பாலாஜி VVSR சார்பாக ஒச்சாண்டம்மன் துணையோடு குமாரம் பால்கார் பிச்சை தேவர் அவரது சித்தப்பா காளை.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சல நாடு 500 பட்டி குமாரத்தக்குடி பட்டி இணைந்து எல்கை மணி துணையோடு ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்ல ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை அணைக்கரை பட்டி சக்கரவர்த்தி பிரதர் சார்பாக மாமன்னர் மருது பாண்டிய நினைவாக அஞ்சான் கார்த்திகாலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் 18 பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சரான்பட்டி கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து காலை
சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரதாப் சார்பாக
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் கோட்டை மேடு நட்பே துணை பி பாலாஜி VVSR அவர்களது சார்பாக
ஒச்சாண்டம்மன் சார்பாக துணையோடு குமாரம் பால்காரர் பிச்சை தேவர் சித்தப்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சல நாடு 510 சிறு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடி கதிருங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க. அப்ப
அஞ்சல நாடு 500 பட்டி குமாரத்துக்குடி பட்டி இணைந்து எல்கை மணி துணையோடு ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இப்ப அணைக்கரை பட்டி சக்கரவர்த்தி பிரதர் சார்பாக மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக அஞ்சான் கார்த்திகாலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீரங்க அணைக்கரைப்பட்டி சக்கரவர்த்தி பிரதர் சார்பாக மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக அஞ்சான் கார்த்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீரங்கம் சட்டமன்ற
அப்ப விரைந்து கொண்டவங்க அணைக்கரை பட்டி சக்கர.